ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 544வது நாமாவளியாக ஓம் பிங்களாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பொன் போன்ற மேனி உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் நெருப்பு வடிவமாக இருக்கக்கூடியவர், ஜோதி ஸ்வரூபம். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய வர்ணனையை பார்த்துட்டே வரோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா பிங்களகா அப்படின்னா மஞ்சள் அல்லது பழுப்பு நிறத்தை குறிக்கும். அதோடு இல்லாமல் நெருப்பு, கீரி, பாம்பு, குரங்கு, ஒரு முனிவருடைய பெயர், ஒரு வருஷத்தினுடைய பெயர் பிங்கள வருஷம் அப்படின்னா அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். இந்த இடத்துல அவருடைய வர்ணனைகள் வர்றதால் அது மஞ்சள், அதாவது பழுப்பு நிறமாக இருக்கும், மஞ்சள் நிறம். அப்போ அந்த பொன் போன்று இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது பொன் போன்று இருக்கக்கூடியவர். இறைவனுடைய திருமேனி எப்படி இருக்கும்னா மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடராக இருப்பார். கந்த புராணத்தில் வர்ணிக்கும் பொழுது பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணையோர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்த ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்வார். அப்போ அந்த பிரம்மமாய் நின்ற அந்த ஜோதி பிழம்பு எப்படி இருக்குமோ அந்த ரூபம்னு அர்த்தம். இறைவன் தங்க நிறமாக இருப்பார். இமயமலையை பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நேரத்தில் அதனுடைய மாற்றமானது வரும். அப்போ அந்த சமயத்தில் அந்த சூரிய வெளிச்சத்தில் பார்க்கும்போது அப்படியே தங்க நிறம் மாதிரி தக தக தகன்னு மின்னும். அப்படி இறைவனுடைய வர்ணனை சுவாமிக்கே சிவலிங்கத்தில் பஞ்சவர்ணேஸ்வரர்னே இருக்கார். அந்த 5 வர்ணங்கள் மாறும். இதெல்லாம் இந்த வர்ணம் எதற்காக அப்படின்னா ஒரு குணம், ஒரு தத்துவத்தை உணர்த்துவதற்காக. அப்போ அந்த மஞ்சள் அப்படின்னாலே நமக்கு இப்போ தங்கம் ஞாபகம் வருது, பொன் ஆபரணங்கள் ஞாபகம் வருது. அப்படின்னா பொன் இறைவனையே வர்ணிக்கும் போது பாம்பன் சுவாமிகள் சுயமான தங்கமே தங்கம் சுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம் அப்படின்னு வர்ணிப்பார். இப்போ எப்படி ஒரு குழந்தையை எடுத்து கொஞ்சும்போது எதெல்லாம் சொல்லி வர்ணிக்க முடியுமோ எல்லாம் சொல்லுவாள். அதுக்கு வந்து விதி விலக்கு கிடையாது. இப்படி தான் குழந்தைய கொஞ்சணும் அப்படின்னு அதுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை பாடங்கள் இருக்குமானா கிடையாது. அவள் மனசில் என்ன நினைக்கிறாளோ அதை சொல்லி கொஞ்சுவதற்கு முழு உரிமை உண்டு. அது மாதிரி இறைவனை அவள் பார்க்குறா, எப்படியெல்லாம் இருக்கார். காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவான்வார். காலையில் வரக்கூடிய அந்த சூரிய வெளிச்சம் மாதிரி இருப்பாராம். அந்தி போல் உருவானும் நிலவோடு வெயில் காயும்னுவார் திருப்புகழில். அப்போ அந்த அந்தி சாயும் பொழுது எப்படி இருக்குமோ அந்த வர்ணத்தில் இருப்பார். அப்படி அவள் எப்படியெல்லாம் பார்க்குறாளோ அந்த ரூபத்தை அந்த வர்ணனை சொல்லி சுவாமியை வர்ணிக்கிறது. அப்படி இறைவனை இந்த நாமாவில் எப்படி வர்ணிக்கிறது அப்படின்னா தங்கம் மாதிரி தகதகன்னு மின்னக்கூடியவராக இருக்கார். அதில் ஆகர்ஷணம், ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். இறைவனிடத்தில் அந்த சிந்தனை குவியும் பொழுது நமக்கு பலன் தானாக கிடைச்சிடும். இதெல்லாம் தத்துவார்த்தமானது. நம்மளுடைய சரீரத்துக்குள்ளே யோக கலையில் போகும்பொழுது ஒவ்வொரு வண்ணங்கள் ஏற்படும். எதுக்குள்ளே அப்படின்னா நம்ம சரீரத்துக்குள்ளே அகக்கண்ணால் பார்க்கறது. அப்படி அந்த அகக்கண் வர்ணனையில் வரக்கூடியது இந்த வர்ணனைகள் எல்லாம். அப்படி சுவாமி இந்த நாமாவளி பொன் போன்ற மேனியுடையவராக வர்ணிக்கிறது. ஓம் பிங்களாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.